இப்படியெல்லாம் ஆடுகள் யாழ்ப்பாணத்தில் இருக்குதா என்று ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகுது?
இப்போ உயிர் விலை கொடுக்குறோன்னா பத்து லட்சம் ரூபா
வீட்டை வளர்க்குற ஆடை சாப்பிட்றது.
நூறு கிலோ கிட்ட வரும். இதுதான் சைஸ், பெரிய சைஸ்.
ஆகக்கூடிய பெறுமதியிலே நாடு. வணக்கம் பிரபுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறோம் என்று சொன்னால், இளவால பகுதியில வந்து பேச்சியம்மன் ஆலயத்துல ஒரு வேள்வி ஒன்று இடம்பெற இருக்கின்றது. இந்த வேள்வியில வந்து பல ஆடுகள் வந்து வேள்விக்காக வெட்டப்பட இருக்கின்றன. அந்த ஆடுகள் வந்து எப்படி வளர்க்கப்படுகின்றன, என்னென்ன விலையில வந்து என்னென்ன இன ஆடுகள் வந்து இருக்கின்றது என்பது தொடர்பாக வந்து நாங்கள் இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு காட்டப் போகின்றோம். இது வந்து இன்றைக்கு நேற்றாண்டு இல்லை, சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலாக வந்து இந்த வேள்வி வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறதாக இந்த ஊர் மக்கள் சொல்லினோம். உண்மையிலே இந்த இளவாலை பகுதியில் வந்து மாரிசன் கூடல் பேச்சியம்மன் ஆலயத்தில் இந்த வேள்வி வந்து இடம்பெற இருக்கின்றது. இந்த வேள்வி வந்து ஒரு சில காலங்களில் வந்து தடைப்படுத்தி இருந்தது. ஏன்னு சொன்னால் ஆடுகளை வந்து சட்டவிரோதமாக முறைப்படி வந்து வெட்ட வேணும், அனுமதி எடுத்து வெட்டணுமன்ற காரணத்தினால ஒரு சில காலங்கள் வந்து தடைப்படுத்தி இருந்தது. மீண்டும் வந்து அதன் அனுமதிகள் எல்லாம் பெறப்பட்டு தற்போது வந்து இந்த வேள்வி இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அன்னளவாக ஒரு நூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் வந்து நாளைய தினம் இந்த வேள்வியில வந்து வெட்டப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த நூறு ஆடுகளையும் வந்து நாங்கள் உங்களுக்கு காணொலி வடிவில் காட்ட இயலாது. பெரும்பாலும் ஏழ ஏழுமான அளவுக்கு இந்த காணொலியில வந்து அந்த ஆடுகளை வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே இந்த காணொலி வந்து பார்க்குற ஆட்களுக்கு வந்து இப்படியெல்லாம் ஆடுகள் யாழ்ப்பாணத்தில் இருக்குதா என்று பிரமிக்கிற அளவுக்கு தான் இந்த ஆடுகள் எல்லாம் வந்து உண்மையிலே பெரிய பெரிய ஆடுகள் எல்லாம் வந்து இங்கே காட்சிப்படுத்தினா. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போய் என்ன நடக்குன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆடுகள் பார்க்குறதுக்கு நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வீடுகள்லையும் வந்து இப்படி வேள்விக்கு ஆடுகள் வளர்க்கணும் பாருங்க.
எடுத்துக்கொண்டே காட்டு.
இந்த முறை பேட்ச் இருக்க போகணும்
அங்க அனுப்பி
எவ்வளவு காலமா இந்த ஆடு வளர்ப்புல நீங்கள் சம்பந்தப்பட்டு
இது நான் ரெண்டு வருஷமா குட்டியா நிற்கிது. இந்த நாற்பது நாள் வளர்ப்பங்க.
இந்த ஆடு நீங்க நாற்பது நாளா வளர்க்குறீங்க? உங்கள்ட்ட ஆடு எவ்வளவு காலமா இந்த ஆடு வளர்ப்புல உங்களுக்கு அனுபவம்?
நாங்கள் அப்பரோட இந்த சின்ன வயதுல இருந்து வளர்க்கோம்.
சின்ன வயசுல இருக்கு. சின்ன வயசுல இந்த ஆலயத்தை தான் நீங்கள் ஆடுகள் வளர்த்து வெட்டுறது.
ஓ, அவ சும்மா வளர்க்குறது, கோயிலுக்கும் வளர்க்குறது.
என்ன பேர் அந்த ஆலயத்துக்கு?
மாரியம் கூட பேசியாம்மா.
இந்த ஆடுகள வளர்ப்புக்கு உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகுது?
எங்களுக்கு எப்படி மறுநாளைக்கு ரெண்டாயிரம் முடியும்.
ரெண்டாயிரம் ரூபா வேணும். இப்போ நீங்கள் உங்களை வச்சு பக்கத்து நாற்பது நாளைக்கு.
இப்போ அந்த நாற்பது நாளைக்கு.
ஆனால் இந்த ஆடு வந்து இப்போ குட்டியிலேருந்து இப்போ மட்டும் எத்தனை மாதம் இருக்கு?
இப்போ நான் அஞ்சு மா குட்டிக்கா வேண்டினா எங்களோட ரெண்டு வரையமா நிற்கி.
இந்த ஆடு ரெண்டு வருஷமா நிற்கிது அப்படியோ?
ஓ குட்டியில் அஞ்சு மா அஞ்சு மா குட்டியில் வேண்டி.
ஆ அப்பண்டா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம்னு சொன்னா என்ன அந்த வேள்விக்காண்டி?
இப்போ இப்போ இந்த நான் இப்போ வேலி வளர்ப்புக்கு மாற்றம் படிக்கிற அஞ்சூறுரூவா தாராளம். ஒரு நாளும் அஞ்சூறுரூவாய்க்கு இவ்வளோ சாப்பாடு
ஆ இப்போ நீங்கள் வளர்த்ததுக்கு இப்போ செலவழிச்சதுக்கு மேலால பெறக்கூடிய மாதிரி இருக்குமா இல்லை அது வந்து வராது?
வராது வராது. நாங்கள் ஆசைக்கு வளர்க்குறோம் கோயிலுக்கு. ஓ ஓ ஓ
சந்தோஷத்துக்காண்டி வேள்விக்காண்டி வளர்க்குறீங்க. இது என்ன இப்போ முழு ஆடா இல்லை வேள்வியில் அடிச்சு கொடுப்பீங்களா இல்லை இது என்ன மாதிரி
நாங்கள் இப்போ விலையாக கொடுப்போம் வட்டி போட்டு.
வட்டி போட்டு கொடுப்பீங்க?
ஓ
அதனால எவ்வளோ போகும் இந்த ஆடு?
இப்போ நான் மூணு ரூபா அப்படி போகும் வட்டினா. உயிர் விலைக்கு அஞ்சு ரூபா விற்கிறேன்.
ஆ
உயிராக விற்கிறான்டா வளர்ப்புக்காரர்.
ஆ
இப்போ நாங்கள் வட்டி விற்றா மூணு ரூபா அப்படித்தான் விற்கும்.
என்ன மாதிரி பங்குகள் என்ன மாதிரி போகுது இங்கே?
அஞ்சு பத்தாயிரம் ரூபா பங்கான்னு போடுவீங்க.
பத்தாயிரம் ரூபா தான் பங்கு. எவ்வளோ வரும் ஒரு பத்தாயிரம் ரூபா பங்குல கிலோ?
ரெண்டு கிலோ அப்படித்தான் போடும்.
ரெண்டு கிலோ வரும். இந்த ஆட்டில் வந்து இந்த கலருக்கு ஒரு மார்க்கெட் இருக்குன்னு சொல்றவே இல்லை,
அது வளர்ப்புக்கு தானுங்க மார்க்கெட்.
வளர்ப்புக்கு இனத்துக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குல்ல,
வளர்ப்புக்கு இனத்துக்கு தான் இந்த வளர்ப்புகளுக்கு தான் மார்க்கெட்டு கூட. சும்மா எல்லாம் கிடாண்டு வளர்க்குற கிடாங்க வந்து கட்டுறாங்க.
நீட்டு போக்கு. ம் ஆனால் பொதுவாக சொல்றவே இல்லை, கருப்பு ப்ரௌன் கலர் ஆடுகள் வந்து கொஞ்சம் மார்க்கெட்
அது எல்லாம் அப்படி வந்து அமையாதுங்க. எல்லாம் அப்படி வராது.
வராது.
கூடுதலாக அப்படி வராதுங்க. கூடுதலாக இந்த நேரங்கள்லாம் கூட வரும்.
இதுவும் கூட வீடு அப்படியே, இது ரெண்டும் கூட ஆடுதான்.
ஓ ஓ தம்பி கேட்டாது தம்பி ஒண்டா தான் வளர்க்குறோம்.
அது தம்பின்னா கூட இது ஒண்டா வளர்க்குறீங்களா? அதுவும் கிட்டத்தட்ட மூணு லட்சம் அப்படி போகும். அப்படியே
ஓ அது மூன்று லட்சம் தீர்ந்துடு.
தீந்துட்டு
ஓ இப்போ உயிராணி வட்டி பட கொடுக்கும்.
வட்டி போட்டு கொடுக்குறது. இது இப்போ எவ்வளோ காலமா இந்த வேள்வி நடக்குது கூட ஊர்ல?
புது அப்பான்ற காலம் தொடங்கி நடக்குது. ஐம்பது அறுபது வரையும் இருந்தது.
தொடர்ச்சியாக நடக்குது.
ஓ
இடையில ஒரு இந்த கிடாயல் வந்து பெர்மிஷன் இல்லாம வெட்டக்கூடாதுன்ற ஒரு சட்டம் ஒன்று வந்து தடப்பட்டது.
அதுக்காக தர வாட்டாது கொஞ்சம். ஓ
இப்போ பிரச்சனை இல்லை,
இப்போ எல்லாம் ஓ சரி ஓகே.
வெட்டலாம்.
ஓ எல்லாம் பிரவாச எல்லாம் ஓகே உடனே பட்டு நான் கூடத்து போகிறேன்னா கிடா.
அப்போ நான் நாளைக்கு இப்போ எல்லாரும் எட்ட விட்டா ரச்சியாக தான் இருக்கும் போலக்கா.
ஓ
அப்போ என்ன நீங்கள் வளர்த்த ஆடு நீங்கள் சாப்பிட்றே இல்லை, வேறு யாக்களே சாப்பிடுங்க.
நாங்கள் வளர்த்ததை சாப்பிட்றது. வேறு ஆக்கள் இருப்போம் எங்களுக்கு வீட்டுக்கு.
ம் இப்படி பெரிய இன ஆடுகளை சாப்பிடக்கான அந்த ஒரு டேஸ்ட் ஒன்று வேறுமென்று சொல்கிறது உண்மைதானோ இல்லாட்டிக்கு
கோயில் கோயில் வளர்க்குற கடா டேஸ்ட்டு தான்.
வேள்விகளுக்கு வளர்க்குறது
ஓ அது சாப்பாடு எவ்வளோ சார் நல்ல சாப்பாடு தானே சாப்பிடும்.
எள்ளு புண்ணாக்கள் தவிடுகள் அதுகள்.
சாப்பிடுகள் குழு உளுத்தங்க பரப்புகள் அது வந்து கிராக்கண.
ம். இப்போ இதை முடிய இந்த வேள்வி முடிய திருப்பி அடுத்த கட்ட அடுத்த வேள்விக்கு வளர்ப்பீங்களா? அப்படியோ?
ஓ, குட்டி நிற்கிது எங்களுக்கு.
பொதுவாக வந்து இப்போ இன்றைக்கு இந்த வேள்வி நடக்கிற மாதிரி இருக்கு யாழ்ப்பாணத்தில். வேறு வேறு எந்தெந்த இடங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கு வேள்வியல் நடக்கிறது?
கிராம்பத்தை, மற்ற கவனாவத்தை, கிரிமலை, மற்றது சித்தங்கேணி, அளவாட்டி, வீரம்பரம்.
ம்.
அளவாட்டிக்கு ரெண்டு, நீர்வேலி, மற்றது இந்த நவாலி, ஆனைக்கோட்டை,
நடக்கிறது கூடுதலாக இப்போ கூடுதலான ஆடுகள் வேள்வியில் போகிறது இந்த இடங்கள் கவனாவது.
கவனாவத்தை.
எவ்வளோ போகும் அண்ணளவா?
அங்கே கூட வரும் கிடா தொகையா.
ஒரு இருநூறு முந்நூறு
ஓ, ஆயிரம் கிடா முந்தி விழுகிறது.
அந்த காலத்தில்.
ஓ, இப்போ ஒரு எண்ணூறு ரூபாய்க்கு குறையா,
இப்போ உங்களோட இப்போ நாளைக்கு நடக்கிற வேள்வியில எத்தனை ஆடு?
நூறு ரூபாய்க்கு உள்ள.
நூறு. ம். ஆனால் என்ன வருஷம் போக போக வந்து ஆடு எண்ணிக்கை குறைஞ்சு கொண்டு போகிற மாதிரி இருக்கு.
அது எல்லாரும் சேர்ந்து வளர்க்க மாட்டேனேன், விட்டுடுவேன் நேலாட்டி.
ம். செலவுகளும் கூட மினக்கிறதான்.
சிலாவை வளர்க்காண்டி நாங்கள் அதை விடுறேன். சில பேர் சிலாவை காண்டி விட்டுடுவேன். அஞ்சியில்
வருஷம் ஸ்டார்ட் பண்ணினாயோட உங்களோட வேள்விதான் முதல் வாரதோ, அதில் புறான் மற்றதில் வாரது.
எங்கடான் முதல் வள்ளி ஐவராக்கம் முதல் பங்கு எங்கட வள்ளி.
ம். இப்போ வருஷா வருஷம் வேள்வியில் பார்க்கறதுக்காண்டே ஒரு சனம் பெரும் என்ன?
ஓ, நிறைய ஜனம்.
ம். இப்போ இந்த வேள்விக்கு நீங்கள் இந்த ஆட்டை வளர்த்துட்டு கொடுக்குறீங்களானே, உங்களுக்கு கவலை வார இல்லையோ?
அது கோயிலுக்கு தானே கொஞ்சம் கவலையும் இருக்குதான்.
நேத்தி என்றாலும் நாங்கள் ஆனே சாப்பிட போகிறோம்.
நான் சாப்பிடவும், நான் வளர்க்குற வீட்டை வளர்க்குற ஆடு சாப்பிட்றேன்.
ஆனால் சின்ன ஒரு கவலை ஒன்று இருக்குமே, என்ன வளர்க்குறாக்களை சாக போதும் என்ன?
கவலை கொஞ்சம் கவலை தான். வெட்டை கொண்டு வைக்க நாங்கள் கொடுக்குறோம். தங்க சொந்தக்காரன் விடுவேன் உள்ளுக்கு.
ம் ம்
வெட்டைக்கு நான் பார்க்குறேன். உள்ளுக்கு கொண்டு போனேன் கோயிலாக சுற்றி போட வேறு ஆக்கள் நம்பியாக்கள் கொண்டு போவேன். நான் போகிறேன் வெட்டுற இடத்து உள்ளுக்கு.
ம். இந்த பெருமதியான ஆடுகளை பார்க்குறதுக்காண்டி ஒவ்வொரு பிரதேசங்களில் இருந்து மக்கள் வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருப்பீங்கள். இந்த வேள்வியானது வந்து முதல் நாள், அதாவது வந்து நாளைக்கு வேள்வி என்று சொன்னால் அதுக்கு முதல் நாள் இரவு வந்து தங்களுடைய ஆடுகளை வந்து மக்கள் பார்க்குறதுக்காண்டி காட்சிப்படுத்துவீனம். அந்த ஆடு வளர்க்குற உரிமையாளர்கள் தங்களுடைய ஆடுகளை வந்து அந்த பிரம்மாண்டமாக லைட்டுகள் எல்லாம் போட்டு பாட்டுகள் எல்லாம் போட்டு தங்கள் தாங்கள் வளர்த்த ஆடுகளை வந்து மக்கள் பார்க்குறதுக்காண்டி எந்த உரிமையாளரும் வந்து செய்கிறது ஒரு வழமையாக இருக்கிறது இந்த பிரதேசத்தில். அப்படியான ஒரு காட்சியை தான் நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நா இதில் இருக்கிற நாலஞ்சு ஆடுகளும் வந்து ஒரு ஆள் ச சகோதரங்கள், அதாவது வந்து நாலஞ்சு பேர் சேர்ந்து வளர்த்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஆட்கள்லாம் வளர்த்துருக்கணும். அந்த ஆடுகளை பற்றிய முழு விவரங்களையும் வந்து அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஆடுகள் வந்து ஒவ்வொரு ஆடும் வந்து ஒவ்வொரு பெறுமதியெல்லாம் நிற்கிது.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு லட்சத்திலேருந்து அஞ்சாறு லட்சம் மட்டும் ஆடுகள் எல்லாம் இந்த வேள்வியில் வெட்டப்பட இருக்கின்றது. வேள்விக்கு வெட்டப்பட்டு மக்கள் வந்து அந்த வெட்டப்பட்ட ஆடுகளை கொண்டு இறைச்சிக்காக எடுத்து அதை சமைச்சு சாப்பிட்ற ஒரு வழக்கமாக இருக்கிறது. இந்த ஆட்டின பெறுமதி எவ்வளோ வரும்?
இது இப்போ உயிர் விலை கொடுக்குறோன்னா பத்து லட்சம் ரூபா போகிற மாதிரி.
பத்து லட்சம் தான் போகும்.
ஆ
என்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ செலவாயின இந்த ஆட்டுக்கு?
சிலவை பார்க்க போனால் அது ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் முடியும். இப்போ மூன்று மா வளர்ப்புக்கு
இது மூன்று மாத வளர்ப்பு.
மூன்று மா வளர்ப்பு சும்மா நோமெல்லாம் கைத்து இல்லை நிற்கும்.
ஆ,
அது நாங்கள் எல்லாமே சேர்க்க போனால் அஞ்சு லட்சத்துக்கு கிட்ட முடியும்.
ஒரு ஆடு தான் வளர்த்து இந்த வேள்விக்கு கூப்பிடுறீங்களா இல்லை இது
ஓ இதெல்லாம் எங்கடா இந்த ஆ
இதில் நிற்கிற எல்லாம் கூட தான்? இந்த வேள்வி வந்து இப்போ சட்ட ரீதியாக நடக்குதா இல்லை வந்து பெர்மிஷன் எடுத்து செய்யணுமா?
கோபிச்சன் இது இப்போ வழக்கு இப்போ கவனத்தை கோயிலாரும் வழக்காடினா வெட்ட நிப்பாடி கவனத்தார வழக்காடி தான் இது வெட்டலாமான்னு தீர்மானிச்சு இப்போ எல்லா கோயிலெல்லாம் பட்டுனாங்க.
ஓ ம்
இது முந்தி இடம் பெய்த முன்னமே வேலி நடந்த கோயில், நாங்கள் பிறக்க முன்னமே வேலி செய்த கோயில் தான்.
ம் இது இப்போ என்ன நாளைக்கு வேள்வியில பங்கு போட்டு பங்கு விழாக்கள் எல்லாம் எடுப்பினா அப்படியோ?
ஓ இப்போ இது இப்போ நாங்கள் அங்கே கொண்டு போய் வைத்தா இப்போ நாங்கள் ஒரு விலையை சொல்கிறோம்.
ஓ
இப்போ சொன்னா ஒரு விலை கோப்பின நான் காட்டு மட்டா கொடுக்குறோம், இல்லாட்டிக்கு வச்சுட்டு ஒன்றும் செய்யலாம். இப்போ இவ்வளோ கடா பட்டேக்க நட்டம் தான்.
அதான்
இது சவாரி மாடமாய் தான் இது.
இது அண்ணளவா எத்தனை கிலோ வரும் இந்த ஆடு?
இது இப்போ தொண்ணூறு கிலோ
தொண்ணூறு நூறு கிலோக்குள்ள வரும். என்ன
நூறு கிலோ கிட்ட வரும்.
என்ன இனம் இந்த ஆட்டுக்கு பேர் என்ன? இப்ப ஜமுனா பாரி அப்படி இப்படின்னு சொல்றவே இல்லை.
ஓ ஊருக்கார அப்போ யமுனா பாரினா தான்.
இப்ப நான் பார்த்ததுக்கு இதான் கொஞ்சம் பெருசு மாதிரி தெரியுது என்ன? இல்லாட்டி அங்கே இருக்கு. இதை விட பெரிய ஆடு ஒன்று நிக்குதா இங்கால?
இதுதான் சைஸ், பெரிய சைஸ்.
ஆ,
மற்றது கொஞ்சம் கணக்கான அங்கெல்லாம் நிற்கிற சின்ன கட்டாச்சு. நாங்களாம் அந்த வடிவான முன்பழங்கள் அந்த வளர்ப்பு ஒவ்வொரு வளர்ப்பை பொறுத்து தான்.
நீங்க தனியா தான் வளர்த்தீங்களா இல்லாட்டி உங்களோட சொந்த
நாங்கள் எங்கள் மகனோட இப்போ நான் சாப்பாடை கொடுத்தா அவங்க உதவி செய்கிறாங்க.
இது சாப்பாடு வந்து தவிடு புண்ணாக்களா அல்லது?
உளுத்தங்குருணல் உளுத்தங்குருணல் புண்ணா கடலை
ஆ, சாப்பாடு சராசரி எவ்வளவு முடியும் ஒரு மாசத்துக்கு சாப்பாட்டுக்கு செலவு?
சனக்கோட்டையில வைக்கிறது. ஒரு நாளைக்கு இப்போ இந்த வெள்ளிக்கண்டு வழக்க கூட ரெண்டாயிரம் ரூபாய் முடியும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு தொண்ணூறு நாள் வளர்ப்பு வளர்க்கணும். வளர்த்தா தான்
வேள்விக்காண்டி என்ன? அடா உங்களுக்கு செலவு கணக்க வருமே.
சிலவு எனக்கு தான். இப்போ ஆடம்பரமாக செய்கிறான்ட்டு போட லாபத்துக்கு கண்டு வளர்க்குறேன். கோயிலுக்கான வளர்த்து இப்போ ஆடம்பரம் அந்த சவாரி மாடு செய்ய சந்த நடுக்காத பரம்பரை பரம்பரை செய்கிற மாதிரி செய்கிறான்.
ஒரு சந்தோஷத்துக்காண்டி அது. ம்
நாங்கள் கொண்டாடுறது வந்து கோயிலில்
அடே.
ஓ வணக்கம் அண்ணா.
ஆமாம்.
இந்த ஆடுகள் எல்லாம் வளர்க்குறீங்களா? இந்த வேள்வி வந்து இப்போ எந்த இடத்துல நடக்குது?
ஓ, இது மே மேடசங்குடல் இளவால்.
மரசங்குளம் இளவாலைக்கு வருமா மாதாளுக்கு வருமா?
இது மாதல், இது சாயபுரம் மாதல்.
மாதகால்.
வேலி நடக்கிற கோவில் மேடசங்குடல், இளவாலை மேடசங்குடல்.
ம் ரெண்டு மூணு கூட ஆடா?
ஓ,
இப்போ இந்த ஆடு வந்து இப்போ எவ்வளோ பெறுமதி போகும்?
அது ரெண்டரை லட்சம்.
ரெண்டரை லட்சம்.
ம், ஓ, உயிரோடு.
என்ன உயிரோட சொல்கிறீங்களா அல்லது உயிரோட?
ஓ,
இது வந்து எவ்வளோ காலமாக வளர்க்குறீங்க இந்த ஆடு?
இது ரெண்டு மாதமாக வளர்க்குறோம்.
ரெண்டு
அவுட்ட ஆடு வளர்த்து வேணுனது ஒரு வருஷம் ஆச்சு.
ஆ
வளர்க்க துவங்கி ரெண்டு மாதம் வளர்க்குறோம்.
இல்லை குட்டியிலேருந்து இப்போ இது மட்டும் இப்போ எத்தனை மாதம் மட்டும் இருக்கிற மொத்தமாக?
இப்போ ஒரு வருஷம் கணக்காச்சு.
ஒரு வருஷ கணக்காச்சு. இது எவ்வளோ பெறுமதி வரும்?
இது ஒன்றரை சொல்லியிருக்கிறோம்.
ஒன்றரை.
ஓ,
இப்போ கேட்டிருக்க கேள்வியில் இருக்கோ இல்லாட்டிக்கு கேட்டாச்சு.
ஒன்று இருபது கேட்டாச்சு.
எவ்வளோ காலமாக வளர்க்குறீங்க?
அது ரெண்டு மாதம் வளர்ப்பு தான்.
இல்லை இல்லை நான் கேட்குறேன் இது
அது ரெண்டும் ஒரே ஒரே ஒரு வருஷம்.
இல்லை நாங்கள் கேட்குற இந்த வேள்விக்காண்டி வளர்க்குறீங்களா இல்லை வந்து காலம் காலமாக வளர்த்து கொண்டு வரீங்களான்னு கேட்குறேன்.
ஓ, இப்போ நான் காலங்கால தலைமுறை தலைமுறை வளர்க்குறோம். ஐயா காலத்துலேருந்து வளர்க்குறோம்.
வளர்த்து கொண்டு வாரீங்க. இது வந்து என்ன இப்போ காசுக்காண்டியா இல்லை வந்து ஒரு சந்தோஷத்துக்காண்டியா இல்லை நீங்கள்?
எங்களோட விலாசத்துக்காக கௌரவத்துக்காக வளர்த்து ஒரு வருஷம் வருஷம் விடுறது.
ம் அதனாலவா இவ்வளோ ஆடுகள் நாளைக்கு வேள்விக்கு வருது?
நூறு ஆளுக்கு மேற்பட்டா வரும்.
நூறு ஆடுகளுக்கு.
ஓ,
ம் மற்றது இந்த ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ செலவாகும் இந்த ஆடுகளுக்கு?
ஒரு நாள் செலவு வந்து நைட்டுக்கும் பகலுக்கும் வேண்டாம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு முடியும் ஒரு நாளைக்கு.
ம் ம் இப்போ புதுசாக ஒரு ஆள் வளர்க்கணும், இப்படியான பெரிய ஆடுகள் வளர்க்கணும்னு சொல்கிறது எடுத்த வச்சுக்கு சாத்தியம் இல்லை. அப்படியோ இந்த சாப்பாடுகள் கொடுக்குறதெல்லாம் சிரமம்னு சொல்லிச்சு நம்ம காலம் என்ன?
ஓ ஓ சாப்பாடு இப்போ நாங்கள் சும்மா வைக்க சாப்பிட்ற ஆடம் இருக்குது.
ம்
பஜ்ஜி இப்போ இப்படி வளர்த்துட்டு நாங்கள் திருப்பி டக்குன்னு சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிடாது.
சாப்பிடாத சாகிற கட்டம்.
கொஞ்சம் அந்த இரா பிசைகள் வந்து அந்த எல்லாம் தெரியணும்.
ம் ம் தெரிஞ்சு.
என்னென்னு சொன்னால் இப்போ என்னென்னு சாப்பாடு வைக்கிற முறை தெரியணும்.
ம்
மற்றது அதுக்கு இந்த அதுக்கு ஏலாம் வந்து அதுக்கு எப்படி வைத்தியம் செய்யணும் அதெல்லாம் தெரியும்.
வைத்தியம் அப்படி வந்திருக்குதோ எல்லாமே வந்து வந்திருக்கு.
ஓ, வந்து
ஆனால் என்ன போன முறையை விட இந்த முறை பார்க்க வாராக்கள் வீதம் குறைவாக இருக்குது. அப்படியே
இந்த முறை என்னென்னா இந்த சோதனை எக்ஸாமால ஒலிபெருக்கி எல்லாம் நிப்பாட்டி தானே இருக்குது.
எக்ஸாமு பாட்டுகளை இந்த முறை குறை.
அப்போ அதுக்காக ஒன்றும் செய்யலை.
ம்
ரொம்ப நாளை எப்படி தான் கோயில் வருவாங்க.
ம்
இதுதானே முதல் வேள்வி.
முதல் வழி ஏண்டா இது வளமையாக நடக்கிறதானே?
இதுதான் இதுதான் முதல் வேள்வி. இந்த வருஷத்துல துவங்குற வேள்வி தான் முதல் வேள்வி.
ஆ ஓ யாழ்ப்பாணத்தில் இதான் முதலாவது வேள்வி.
ஓ ஓ அடுத்த பிராம்பத்து, பண்டத்தரிப்பு பிராம்பத்து.
நீ அடுத்தடுத்து நடக்கும் என்ன? இதுக்கு அடுத்தது எங்கே நடக்குமா? பிரான்பத்து. ம் கவுனாவத்தையெல்லாம் கூடுதலான ஆடுகள் வர்றேன்னு சொல்கிறது உண்மை.
அது பாரம்பரியான, அது பெரிய பெரிய ஆடுகள், பெரிய பெரிய ஆக்கள்.
ம் இந்த வழியில் வந்து உங்களோட இந்த இளவாலை மாதங்கள் அண்டிய பிரதேசங்களில் இருக்கிற ஆடுகள் மட்டும்தான் வர்றதா இல்லது வேறு இடங்கள்லேருந்து
வெளி வெளியிடத்துலேருந்து நாளைக்கு வருவாங்கல்ல, நீ கோவில் அடிக்கிறது தான் தெரியும்.
தெரியும் என்ன?
கே கணக்கை வந்து வரல. இது இந்த ஏரியாக்குள்ள
உங்களோட ஊருக்கு அண்ணளவா வந்து இப்போ ஆகக்கூடிய பெறுமதியிலேருந்து நாடு போகும்னு நினைக்கிறீங்க? விலையில நிற்குதுன்னு இருக்கிறேன்.
இப்போ நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கெல்லாம் நிற்கிது, உயிரோட நிற்குதோ.
அஞ்சு லட்சத்துக்கு நிற்குது. ம்.